நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை 6/2/2024, சோபகிருது வருடம் தை மாதம் 23ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:36. கரணன் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 12:36 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:17 வரை கேட்டை, பின்பு மூலம். நாமயோகம் இன்று அதிகாலை 5:25 வரை வியாகாதம், பின்பு ஹர்ஷனம். கரணம் இன்று அதிகாலை 12:58 வரை பவம், பின்பு பிற்பகல் 12:36 வரை பாலவம், பின்பு இரவு 11:57 வரை கௌலவம், பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 4:17 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய பண்டிகைகள்: திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் வாகனத்தில் புறப்பாடு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ எங்கமன்னார் ஆகியோர் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் சந்தன மண்டபத்தில் எழுந்தருளி அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று பெருமாளை வழிபட மேன்மை உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று ஏகாதசி. இன்றைய நாளின் சிறப்புகள்: விதை விதைக்க உகந்த நாள், பாதாள சாக்கடை தோண்டுவதற்கு சிறந்த நாள், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஏற்ற நாள், சுபகாரிய செயல்களை செய்வதற்கு நல்ல நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். தந்திரக்காரர்களாய் இருப்பார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதை சரி என்கிற மனப்போக்கு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். அதனாலேயே இவரை பலருக்கும் பிடிக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். கருப்பு வெள்ளை நிற நாய் கனவில் வந்தால் கல்வியில் மேம்பாடு, உத்தியோக உயர்வு, தனவரவு அதிகரிக்கும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபார பணியில் பொறுமையுடன் செயல்படவும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வேலை சார்ந்த முயற்சிகளுக்கு முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதளவில் இருக்கும் கவலைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சிந்தித்து செயல்படவும். குழப்பமான சிந்தனைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயத்தை பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். ஜாமீன் விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற செலவுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காணலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர்கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சியில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உறவினர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் திருப்தியான சூழல் அமையும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் சாதகமாக அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சில உதவிகளின் மூலம் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அக்கம்பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். எண்ணிய சில செயல்கள் தடைகளுக்கு பின் முடிவு பெறும். குடும்பத்தாரின் குணமறிந்து செயல்படவும். எழுத்து தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். சமூக பணியில் மாற்றமான சூழல் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். பெரிய மனிதர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் உடனிருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். சுபகாரியம் கைகூடுவதற்கான சூழல் அமையும். சிந்தனையின் போக்கில் தெளிவு உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் மென்மையான சூழல் அமையும். சக ஊழியர்களால் மன அமைதி உண்டாகும். உங்களின் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அரசு வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். அரசு துறையில் அலைச்சல்கள் உண்டாகும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் ஈடுபாடு உண்டாகும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். இணையம் சார்ந்த துறையில் முன்னேற்றம் உண்டாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வரவுகளில் ஏற்றமான சூழல் அமையும். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு நட்பு வட்டம் விரிவடையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படவும். முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். அரசு பணியில் விவேகம் வேண்டும். எதிலும் ஆர்வமின்மையான சூழல் அமையும். செயல்பாடுகளில் ஒருவிதமான படபடப்பு ஏற்படக்கூடும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். நினைத்த சில பணிகளில் தாமதம் ஏற்படும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு மாற்றமான சூழல் அமையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும். படிப்பில் ஆர்வம் உண்டாகும். சகோதரர்களால் அனுகூலமான சூழல் அமையும். சுபகாரியங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் தெளிவு பிறக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதாயம் உண்டாகும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் சில நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெரியோர்களின் சந்திப்பால் மனமாற்றம் உண்டாகும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சமூக பணிகளில் மரியாதை மேம்படும். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.